ஏபி எனும் இரு திண்ம கோளங்கள். ஆஹா, ஏபி என்றது ரெண்டு திண்ம கோளங்களாம். என்னது? இவர் ஏ, இவர் பி. ஏபி எனும் இரு திண்ம கோளங்கள். ஓகே. ஒரே திரவத்திலான ஒரு சிறிய திண்ம கோளம் ஒரு தொட்டியில், சாரி, ஏபி எனும் இரு திண்ம கோளங்கள் சர்வசம மேற்பரப்பு இயல்புகளை உடைய ஒரே திரவியத்தில் ஆக்கப்பட்டவை. மேற்பரப்பு ஏ சர்வசர்வ மேற்பரப்பாம் ஒரே திரவியத்தால் ஆக்கப்பட்டிருக்காம். அடர்த்தி சமணன் போட்டிருக்கான். ஒரே திரவியத்தினால் ஆக்கப்பட்டுள்ளன. கோளம் ஏயின் விட்டம் பியின் விட்டத்தின் அரைவாசியாகும். கோளம் ஏயின் விட்டம் பியின் விட்டத்தின் அரைவாசியாகும். அப்போ இது டி என்றா இது D/2. ஏயின் விட்டம் பியின் விட்டத்தின் அரைவாசி ஆகும். அவை ஒரே வெப்பநிலைக்கு வெப்பமாக்கப்பட்டு, அப்போ இதில் ஒரே வெப்பநிலைக்கு வெப்பமாக்கப்படுது, அதுவும் மாறல. வெப்பமாக்கப்பட்டு பின்னர் ஒரே சூழல் நிலைமையின் கீழ் குளிர்ச்சி அடைய விடப்படுகின்றன. என்னது? குளிர்ச்சி அடைய விடப்படுகின்றன. என்னது? குளிர்ச்சி அடைய விடப்படுகின்றன. ஏபி ஆகியவற்றின் தொடக்க குளிர்ச்சியாக்கல் வீதங்கள் முறையே. அப்போ குளிர்ச்சி வீதம் dQ by d theta, அதுதான் அவங்க சொல்கிறாங்க. RA RB. சரியா? வீதம் RA RB ஆகும். பின்வருவற்றில் இது உண்மையானது. ஆர்ஏக்கும் ஆர்பிக்கும் தொடர்பு எடுக்கட்டாமா? சரி, இப்போ ரெண்டு கோலம் இருக்குது, கோலத்தில் விட்டம் தான் பிரச்சனை, மிச்சம் எல்லாமே சர்வசமானா இருக்குது. இந்த குளிர்ச்சியாக்கல் வீதம், குளிர்ச்சியாக்கல் வீதம்ன்றது இந்த விட்டத்தோட எப்படி சம்மந்தப்படுத்து, அந்த விட்டத்தோட சம்மந்தப்படுத்தி நாங்கள் இந்த ஆர்ஏ ஆர்பிக்கும் தொடர்பு எடுக்கட்டாமா? இந்த குளிர்ச்சியாக்கல் வீதம், இந்த ஆர்ஏ சமன், ஸோ சொல்கிறேன், குளிர்ச்சியாக்கல் வீதம் ஆர் சமன் கே டொட் ஒரு மாறிலி பரப்பு தர டீட்டா, அதாவது கொடுக்கப்பட்ட வெப்பநிலையிலேருந்து என்ன டீட்டா ரூம் டெம்பரேச்சருக்கு கழிபடுறது தான் நியூட்டன்ட குளிரல் வீதம், குளிர்ச்சியாக்கல் வீதம். நியூட்டன் குளிர்ச்சியாக்கல் வீதம் தான் இதில் சமன்படுத்திக்கணும். பிஆர்ஏ குளிர்ச்சியாக்கல் வீதம் சமன், அதாவது dQ by D theta Saman K dot பரப்பு, அதே மாதிரி வெப்பநிலை கொடுக்கப்பட்ட வெப்பநிலை சய டீட்டா ஆறாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆர்ஐக்கு இன்னொரு சமன்பாடும் இருக்கும், எம்எஸ் டெல்டா டீட்டா. இது நாங்கள் வழமையாக படிக்கிறது, ஆர்ஏ சமன் எம்எஸ் டெல்டா டீட்டா. இப்போ எனக்கு வெப்பநிலை மாறல, வெப்பநிலை வீதமும் மாறல, இப்போ குளிர்ச்சியாக்கல் வீதத்துக்கான தொடர்பு மட்டும் கேட்குறாங்க. அப்போ மொத்தமாக சமத்துவோம், ஆர் சமன் கே டோட் ஏ டோட் டீட்டா சை டீட்டா ஆர் சமன் எம்எஸ் டெல்டா டீட்டா. சரியா? அப்போ ஆர் சமன் இந்த எம்எஸ் எல்லாம் வளர்த்து கொண்டு வருவோமே, K dot A dot theta சை டீட்டா ஆர் கீழ் எம்எஸ் டெல்டா டீட்டா. அப்போ திணிவு அடர்த்தி சமன் திணிவுங்கள் கன அளவு, அடர்த்தி சமன் திணிவுங்கள் கன அளவு, திணிவு சமன் என்ன? அடர்த்தி தர கனளவு. சரியா? அப்போ இதிலிருந்து ஆர் சமன் K dot A dot theta சய டீட்டா ஆறுங்கள் எம்முக்கு என்ன? ரோ தர கனளவு வேண்டாம் என்ன? இதான் போட்டிருக்கேன். அடர்த்தி சமன் திணிவுங்கள் கனளவு, திணிவு சமன் அடர்த்தி தர கனளவு என்ன? குறுக்கோட்டு பரப்பு தர, குறுக்கோட்டு பரப்பு தர சங்குத்தி தர கண்ணில் மாறுமுள்ள இருக்குது. அப்போ ஏண்டி போடும்? சரி, அப்போ அடர்த்தி தர கனளவு டொட் டெல்டா டீட்டா மொத்தம் அடுத்தமண்டா ஆறுன்றது எனக்கு சம்மந்தப்படுறதுல கே தேவையில்ல, அடர்த்தியும் தேவையில்ல, இதுவும் தேவையில்ல. என்ன வெப்பநிலை ஒரே வெப்பநிலைன்னு சொல்லிட்டாங்க, வெப்பநிலை மாற்றம் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. அப்போ இதில் சம்மந்தப்படுற ஆர் நேர்வசமன் பரப்பிங்கள் கனளவாக இருக்குது. ஒரு தொடர்பு ஒன்று எடுத்துட்டேன் இப்போ பரப்புக்கும் கனளவுக்கு. ஏன் இதை செஞ்சேன்? இப்போ நான் தொடர்பு எடுக்கிறதுக்கு தான் இந்த கேள்வி செஞ்சேன். ரெண்டு பொருள் இருக்கான், இதில் விட்ட மட்டும் தான் உனக்கு தொடர்பட்டு இருக்கான், குளிச்சாக்கள் வீதம் உங்களுக்கு தந்திருக்காங்க. அப்போ நான் என்ன செஞ்சிருக்கேன்னா இந்த ஆர்ஐக்கும் இந்த விட்டத்துக்கு என்ன தொடர்புன்றதுக்கு தான் இந்த சமன்பாடு, ரெண்டு சமன்பாடு இருக்குது எங்களுக்கு. ஒன்று குளிர்ச்சியாக்கல், அதாவது குளிர்ச்சியாக்கல் வீதம் என்றது K dot A dot theta psi theta room டெம்பரேச்சர்லேருந்து கிடைக்கணும், இல்லாட்டி எம்எஸ் டெல்டா டீட்டா. இரண்டையும் சமப்படுத்தி போட்டு பிரிச்சிருக்கேன். பிரித்து பார்த்தேன்னா இதில் கனளவும் பரப்பும் தான் சம்மந்தப்படுது. அப்போ ஆர்ஐக்கு இதில் எழுதுனா ஆர்ஐக்கு போட்டேன்டா நேரசமன் என்ன பரப்பில் இருக்குது? இப்போ நான் டி என்றாலும் டி பை டூ அதே கணக்கு தான் வரப்போது. விட்டான் ஆர் ஆர்னா டி பை ஃபோர் வரப்போகுது. ஓகே, அப்போ ஏ என்னது? ஆர் என்ன? பை ஆர் வர்க்கம். அப்போ பை ஆர் வர்க்கம். சரியா? அப்போ இது இன்னும் ஈஸியாக போடுவோமே. இது ஆறுண்டா இது டூ ஆராக இருக்குது. சரியா? ஆறுண்டா டூ ஆர் என்ன சொல்லிட்டா அரைவாசி உண்டு. இது ஒரு அரைவாசியாக இருக்க மாட்டா, கணக்கு போட்டால் இது அரைவாசி அப்படியும் இது ஆறுண்டா இது டூ ஆர் தான் இருக்க போகுது. சரியா? அப்போ இதை போட்டு செய்வோம். ஏக்கு ஏ சமன் என்ன? பரப்புக்கு என்ன? பை ஆர் வர்க்கம், பை ஆர் வர்க்கம். கனளவு என்ன? 4 3 பை ஆர் கணம். அப்போ ஆர்ஏ சம் நேர் சமன் 1 ஆறாக இருக்குது. சரியா? இதே ஆர்பிக்கு போடுவோமா? ஆர்பி சமன் நேர் சமன் பை 2 ஆறுண்ட வர்க்கத்துக்கு 4 3 பை ஆர் சாரி 2 ஆறுண்ட கணம். என்ன 2 ஆர் தானே? அப்போ ஆர்பி நேர் சமன் 2 2 4 2 4 4 2 8. அப்போ சரி ஆர் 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 8 ஆறாக இருக்க போகுது. அப்போ என்ன செய்ய போகிறோம்? ஆர் எங்கள் ஆர்பி தொடர்பு தானே. அப்போ ஆர் ஏ எங்கள் ஆர்பி சமன் ஒன்றுங்கள் ஆர் தர எட்டாறுங்கள் நாலு. அப்போ ஆறு ஆறையும் வெட்டி விட நாலு அல்லது வெட்டினா ரெண்டு. அப்போ ஆர்ஏ சமன் பிரிக்கிறது அங்கே வந்து என்ன செய்யும்? இருக்கும் சமன் 2 ஆர் பியாக இருக்கும். ஆர்ஏ சமன் 2 ஆர்பியாக இருக்கும். இதான் விட சிம்பிளாக ரெண்டு சமன்பாடு சமப்படுத்தி விட்டாலே விஷயம் முடிஞ்சிடும்.